என்ன வாழ்க்கடா சாமி. உண்மையிலேங்க இப்போ தாங்க தெரியுது, ஒரு கஷ்டம்னு வந்தால் எல்லோரும் எப்படி மாறுறாங்க அப்படிங்கிறது இப்போ தாங்க தெரியுது. பாருங்க, வாத்தை கூடங்க வீட்டில் சேர்த்துக்கல, இங்கே படுத்துட்டு இருக்குது பாருங்க. நானும் வாத்து ஊர் ஊராக சுற்றிட்டு திரியிறோம். பெட்ஷீட்டு, தலைவணி, பின்னாடி தண்ணி கேனு. நேற்று நாய் மாதிரி தண்ணி கேனை அந்த கழட்டி குடிச்சிட்டு காருக்குள்ளேயே படுத்துட்டு. இந்த குடியினால் எவ்வளோ பிரச்சனை வருது, இது விடவே முடியலைங்க. நானும் குடி குடிக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறாங்க. நாங்கள் விருப்பப்பட்டாங்க குடிக்கிறேன். குடிக்கவே கூடாது, ஒழுக்கமாக இருக்கணும், குடும்பத்தை பார்க்கணும், என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்தையுமே நல்லா வச்சுக்கணும், எல்லாத்துக்கும் உதவி பண்ணணும், எல்லாருமே நல்லா இருக்கணும்னு தான் நான் வந்து இப்போ வரைக்குமே நினச்சிட்டு இருக்கிறேங்க. அந்த குடியை மட்டும் என்னால் விடவே முடியல. என்ன எப்போ பாரு எதை எதை எடுத்தாலும் அதுதான் தோணுது. குடிக்கலாம் குடிக்கலாம் குடிக்கலாம், இது மட்டும்தான் தோணுது. குடினாலே செத்து போயிடும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக ஒரு நாள். பார்க்கலாம் எத்தனை நாளைக்கு, யாருக்கு நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில் நான் எத்தனை வருஷம் வாழ போகிறேனோ, எத்தனை நாள் இப்படி வீடியோ போட்டு கொண்டு போகிறேனோ தெரியல. வருங்க மரத்துக்கிட்ட வந்து நின்றுட்டு தனியாக ஆனால் அது மாதிரி உட்காந்து எங்கே போகிறேன்னு தெரியாமல் உட்காந்துட்டுக்கிறேன். கத்தாழை ஜூஸ்காரனத்தான் போய் பார்க்கலான்ட்டு போகிறேன். அவர் அவராக ஏதாவது ஆறுதலாக சொல்கிறாரு, அவர் என்னத்தை பேசுகிறாருன்னு தெரியலைங்க. பார்க்கலாம். ஒரு நாள் ஜாலியாக இருந்தால் பல நாள் பிரச்சனையாகவே இருக்குது சார். அதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். குடி எப்படிங்க நான் நான் நிறுத்துறது, உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது சொல்லுங்கள் ப்ளீஸ்.